அனைவருக்கும் மதிய வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஜாப்பூர், கர்நாடகா லாஸ்ட்டில் இருக்கோம். ஒரு மகாராஷ்டிரா இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்ரு பிஜாப்பூர்னு சொல்லுவாங்க. கிண்டி பக்கத்தில் நம்ம சைட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தொட்டி கட்டு முற்ற வீடுன்னு சொல்லுவாங்க. வெளியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா திண்ணை மாதிரி உட்டனில் போஸ்ட்டு போட்டுட்டு திண்ணை டைப்பில் பண்ணியிருக்கிறோம். சுற்றியும் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 3 கார்னர் ஒரு மோப்பு மாதிரி வச்சு ஃப்ரண்ட் சைடில் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். இது முன்னாடி எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். மேலே வந்து செராமிக் ஓடு போட்டுட்டு கீழே வந்து பூவோடு போட்டு சீலிங் டேபிள் பண்ணி கொடுக்குறோம். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா முற்றம்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து சென்டரில் விழுக்கிற மாதிரி கேரளா ஸ்டைலில் நம்ம வீட்டில் நம்ம ஊரில் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100க்கு 100 சைஸில் பண்ணியிருந்தாலும் வீடியோ வந்து ஒரு அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. உள்ளே வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து வெளியிலேருந்து எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். சுற்றியும் முன்னாடி வெளியிலேருந்து சைடில் சுற்றியும் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா திண்ணை டைப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக வெல்டிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா அடுத்து ஓல்லைன் பண்ண போகிறாங்க. Agasthya tile roof, வாழ்க வளமுடன். நன்றிங்க. சைட் வந்து கர்நாடகா பிஜாப்பூர்.